அன்னைக்கு உங்களுக்கு சொன்னோம், இதே இடத்துல மீட்டிங் நடந்துச்சு சாயங்காலம். நீங்க காலம் தாழ்த்தி சமூகங்களுக்குள்ள பிரச்சனை வர வச்சு எங்க வாயிலே சொல்ல வச்சு அவங்கள வீட்டில் அரெஸ்ட் பண்ணி கச்சத்தீவு போக விடாம பண்ணின ஒரே பிரச்சனையினால தான் இப்போ வந்து இந்த உங்களை வந்து போராட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை காரணம். அதுக்கு முதல் விஷயமே மீன்துறையும் தமிழக அரசு தான். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். மத்திய அந்த திருவிழாவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதும் தமிழ்நாடு அரசு தெளிவா இருக்குது. அதை நாட்டுப்படகு சேர்த்து உங்களை இதுக்கு வச்சுட்டீங்க. அதனால இந்த பிரச்சனையை வந்து நிற்கிறோம். அன்னைக்கு சொன்னமா இல்லையா? மேடத்துக்கு தெரியுது. அந்த இதே இடத்துல இருந்து கச்சேரி திருவிழாவுக்கு போகலையா, நாட்டுப்படகு குடிவிடணும்னு நாங்கள் சொன்னோமா சொல்லலையா? நீங்க சொல்லுங்க. இதே இடத்துல இருந்து இதே மீட்டிங் நடந்த அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்திருக்கு இந்த மீட்டிங்.
குடிவட்ட நாளதான் வந்திருக்கோம்.
கச்சத்தீவுக்கு போகலைன்னா கட்டாயம் இது நடக்கும்னு சொன்னா நடந்துச்சு. இப்போ உங்கள்கிட்ட வந்து போராட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுவும் நடக்க போறது இல்லை. இரு மீனவர்களை நீங்க சேர்க்க ஒன்னா சேர்க்கறனால இந்த பிரச்சனை. சைனா இந்தியன் வைக்கக்கூடாதுன்னா நாங்க நாடு
இங்க பாருங்க, சம்பந்தப்பட்டவங்க மட்டும் பேசுங்க.
சார் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுது சார். சார் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுது.
சண்டை போடுறோம்.
சைனா இந்தியன் சொன்னா நீங்க எங்க எங்களுக்கு கேட்ட போறீங்க. அவங்களுக்கு அவங்க இழுவைக்கு போறாங்க, நாங்க ரன்னிங் போறோம். இதை ரெண்டையும் சேர்க்குறீங்க. உங்களுடைய நோக்கம் வந்து இரு மீனவர்களை ஒன்னா இருக்கிறனால இப்ப பிரச்சனை. நாட்டுப்பட உள்ள ஒரு சுதந்திரம் இப்ப முன்னாடி மாதிரி இருக்கா சார்? உங்களுக்கே தெரியும்.
நாட்டுப்படைக்கு எவ்வளவு இன்ஜின் வைக்கணும்? எவ்வளவு?
மேடம், அந்த நேரத்துல
ஒரு ஆள் ஒரு ஆள்.
அதை கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப குழப்பம்.
எல்லா மாவட்டங்களை விடவும் எல்லா மாவட்டத்தை விடவும் விசைப்படகு தரப்பு இங்க வந்து வீரியமா இருக்கு. நாட்டுப்படகு ரொம்ப டம்மியா போய்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும். நீங்க பண்ண மாட்டீங்க. மற்ற எந்த மாவட்டத்திலும் இல்லாத நாட்டுப்படகு நசுக்கப்படுது உங்களுக்கு தெரியும். எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு போறோம், பண்ணுங்க.